ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கரண்ட் அஃபேர்ஸ்க்காக நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. ஸோ உங்களுடைய கோரிக்கை ஏற்று இன்னைக்கு வந்து கரண்ட் அஃபேர்ஸ்ல இருக்கிற ஒரு நூறு கொஸ்டின்ஸ் வந்து பார்க்க போறோம், சரிங்களா? ஸோ இது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸோ மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ அதே மாதிரி கூடிய விரைவில் வரக்கூடிய பிசி எக்ஸாமுக்கும் சரி, அதே தொடர்ந்து வரக்கூடிய எஸ்ஐ எக்ஸாம்ஸும் சரி, கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சேலஞ்சிங்கான டாஸ்காக இருக்கும். இதில் யாரெல்லாம் ஸ்கோர் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தான் மார்க் வந்து பார்த்தோன்னா எக்ஸ்ட்ரா மார்க் எடுக்க முடியும், சரியா? சோஷியல் கான்செப்டோட எக்ஸ்ட்ரா மார்க் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் ஏரியாவில் கவர் பண்ணுற மாதிரி இருக்கும், சரியா? அது வகையில தான் மாணவர்களின் கோரிக்கை ஏற்று ஸோ மாணவர்கள் நலனில் அக்கறை கருதி ஸோ Vetri Thamizhan I P S Academy உங்களுக்கோசரம் இந்த கரண்ட் அஃபேர்ஸை நாங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம், சரிங்களா? ஸோ இது வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன், சரியா? ஸோ பார்த்துக்கலாம். அதே மாதிரி எஸ்ஐக்கான புதிய வகுப்புகள் வந்து பார்த்தா ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்குது. ஸோ அதே மாதிரி பிசிக்கான இருபது ஃபுல் டெஸ்ட்டு, இருபது ஓஎம்ஆர் ஷீட்டு, ஸோ ஒரு பெண்ணு உட்பட மொத்தமாக சேர்த்து உங்கள் வீட்டுக்கே கொரியர் அனுப்பி வைப்போம். இதுக்கான ப்ரைஸ் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸில் தேவைப்படும். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா eight one triple two triple nine seven one, சரியா? இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு அந்த கொரியர் தேவைப்படுது அப்படின்னா ஐநூறுரூபா ஜிபே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து அட்ரஸ் அனுப்பி விட்டீங்கன்னா வீடு தேடி உங்களுக்கு வந்து கொரியர் வந்துடும், சரிங்களா? ஓகே, ஜனவரி டு செப்டம்பர் வரை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாயிரம் நடப்புகள் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, பதினைந்தாவது தேசிய வாக்காளர் தினம் எப்போது கொண்டாடப்பட்டது? சரியா? இப்ப கொண்டாடது எத்தனாவது வாக்காளர் தினம் அப்படின்னு பார்த்தோம்னா பதினைந்தாவது வாக்காளர் தினம் தான் கொண்டாடி இருப்பாங்க இது, சரிங்களா? பாஞ்சாவது ரெண்டாயிரத்தி பத்துல தான் முதல் முதல்ல வாக்காளர் தினம். அப்ப எப்போ ஆரம்பிச்சோம்னா ரெண்டாயிரத்தி பத்து ஜனவரி இருபத்தி ஐந்து முதல் வாக்காளர் தினம் கொண்டாடப்படுகிறது. இப்போ பாஞ்சாவது தேசிய வாக்காளர் தினம். அடுத்து ஐந்தாவது தமிழக காவல் ஆணையத்தின் தலைவர் அப்படின்னு சொல்லும்போது ஐந்தாவது தமிழக காவல் ஆணையத்தின் தலைவர்னா சி டி செல்வம் அவர்கள், சி டி செல்வம் அவர்களை நியமிச்சிருக்காங்க. தீயணைப்பு மற்றும் பேரிடர் மீட்பு குழு ஆணையத்தின் தலைவர் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய சங்கர் ஜிவாஸ், சரியா? ஸோ சென்னை மாநகராட்சியுடைய டிஜிபி இருக்கார்ல, ஸோ அவர் தான் சங்கர் ஜிவாஸ், அவர் தான் நியமிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஆர்பிஐ கவர்னர் அப்படின்னு சொல்லும்போது சஞ்சய் மல்கோத்ரா, சரியா? ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய இருபத்தி ஆறாவது இருபத்தி ஆறாவது ஆளுநர் அப்படின்னு சொல்லும்போது சஞ்சய் மல்கோத்ரா அவர்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியாவில் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினாவின் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றவர் யார் அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு வருஷமும் ஒருத்தர் என்ன பண்ணிருப்பாங்க, சீஃப் கெஸ்டா கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த வருஷம் சீஃப் கெஸ்ட் யாருன்னு பார்த்தோம்னா பிரபோவோ சுபியாந்திரோ. ஸோ இவங்க தான் சீஃப் கெஸ்டா வந்துடுறாங்க. இவங்க is belongs to Indonesia. அவங்க வந்து இந்தோனேஷியாவை சார்ந்தவர். இந்த கொஸ்டின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு ஃபோர்ல கேட்டிருந்தாங்க, மேட்சிட்ல கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி இருபத்தி ஆறாவது இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் அப்படின்னு சொல்லும்போது ஞானேஷ் குமார் அவர்கள் தலைமை தேர்தல் ஆணையரா இருக்காரு. அதுக்கப்புறம் ரெண்டு மற்ற ஆணையர்கள் அப்படின்னு சொல்லும்போது விவேக் சோஜி, எஸ் எஸ் சந்து, மொத்தமா மூன்று பேரு. சரியா? ஒன் பிளஸ் டூ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய தலைமை தேர்தல் ஆணையத்துக்கான கான்செப்ட். இவர் தலைமை ஆணையர். ஸோ இவங்க ரெண்டு பேரும் மற்ற பிறை தேர்தல் ஆணையர்கள் விவேக் சோஜி மற்றும் எஸ் சந்து. அதே மாதிரி இந்திய ரிசர்வ் வங்கியின் துணைநிலை ஆளுநர் பார்த்தீங்கன்னா ஹரிச்சந்திர முர்மு. ஹரிச்சந்திர முர்மு. ஸோ அவங்க தான் துணைநிலை ஆளுநரா இருக்காங்க. சரியா? ஆர்பிஐ ஆளுநர் அப்படின்னு சொல்லும் போது சஞ்சய் மல்கோத்ரா, துணைநிலை ஆளுநர் அப்படின்னு சொல்லும்போது ஹரிச்சந்திர முர்மு அவர்கள் இருக்காங்க. இந்திய துணை தேர்தல் ஆணையர் அப்படின்னு சொல்லும்போது ஞானேஷ் பருதி அவங்களும் இருக்காங்க. சரிங்களா? அடுத்து கன்னியாகுமரி உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு என்ன பெயர் வைக்கப்பட்டுள்ளது? அது பேர் வந்து பேரறிவு சிலை. கன்னியாகுமரியில இருக்கிற திருவள்ளுவர் சிலைக்கு பேர் வந்து பார்த்தோன்னா பேரறிவு சிலை என்று அழைக்கப்பட்டுள்ளது. பேரறிவு சிலை என தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அழைக்கப்பட்டுள்ளது. என்டிஏ குடியரசுத் தலைவர் வேட்பாளர் யார்? இவர் வந்து என்டிஏ அப்படின்னு சொல்லும் போது இப்போ ரெண்டு கட்சியில பிஜேபி இருக்குல்ல, அதான் என்டிஏ பார்ட்டி. ஸோ அவங்களுடைய துணைத் தலைவர் வேட்பாளர் வந்து சி பி ராதாகிருஷ்ணன். இவர் வந்து வெற்றி பெற்று நாட்டின் பதினைந்தாவது துணை குடியரசுத் தலைவர் இருக்காரு. பதினைந்தாவது துணை குடியரசுத் தலைவரா இருக்காரு. சரிங்களா? துணை குடியரசு தலைவரா பதவி வச்சிருக்காரு. சரிங்களா? அடுத்து வெற்றி பெற்ற நபர் அவர் தான். உச்ச நீதிமன்றத்தின் ஐம்பத்தி ரெண்டாவது தலைமை நீதிபதி யார் அப்படின்னு சொல்லும்போது பி ஆர் கவாய் அவர்கள் தான் பார்த்தோன்னா ஐம்பத்தி ரெண்டாவது தலைமை நீதிபதியா இருக்காரு. சென்னை உயர்நீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதி யார் அப்படின்னு சொல்லும்போது எம் எம் ஸ்ரீவஸ்தாவா. ஸோ இவர் தான் புதிய தலைமை நீதிபதி. இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கல்பத்தி அகாரம் இருந்தாரு. ஸோ அதெல்லாம் அதுக்கு இது கான்செப்ட். யூபிஎஸ்சி புதிய தலைவர் யாருன்னா அஜய்குமார். யூபிஎஸ்சி மத்திய யூபிஎஸ்சி இருக்குல்ல, யூபிஎஸ்சியோட தலைவர் அப்படின்னு சொல்லும்போது அஜய்குமார். சரியா? ஸோ உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வச்சுட்டு போறோம் நான். இங்க டிஎன்பிஎஸ்சியின் தலைவர் யார், டிஎன்பிஎஸ்சியோட தலைவர் யார் அப்படின்றத ஸோ தெரிஞ்ச ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு நானே சொல்லிடுறேன். ஓகேவா? சிபிஐ இயக்குனர் யார்? சிபிஐ இயக்குனர் சொல்லும்போது பிரவீன் ஷூட் அவர்கள் தான் சிபிஐ இயக்குனரா இருக்காரு. எல்ஐசியின் புதிய நிர்வாக இயக்குனர் அப்படின்னு சொல்லும்போது ஆர் துரைசாமி. நம்ம மேக்சிமம் நியமனங்கள் அது ஒரு துறை சார்ந்த தலைவர்களை பார்க்கிறோம். டிவிஎஸ் மோட்டார் நிறுவனத்தின் தலைவர் சொல்லும்போது சுதர்ஷன் வேணு அவர்கள் தான் தலைவராக இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தமிழக அரசின் திருவள்ளுவர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? திருவள்ளுவர் விருது அப்படின்னு சொல்லும்போது மு படிக்கரமு அவர்கள், அவங்களுக்கு தான் பார்த்தோன்னா கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான திருவள்ளுவர் விருது மு படிக்கரமு அவர்களுக்கு விடுக்கப்பட்டது, படிக்காரமு. அடுத்து எஃபிஐயின் இயக்குனர் சொல்லும்போது காஷ் படேல். எஃபிஐயின் இயக்குனர் காஷ் படேல். பதினாறாவது நிதி ஆணைய தலைவர் அப்படின்னு சொல்லும்போது அரவிந்த் பணக்காரியா. இப்போ நிதி ஆணையம் அப்படின்னு சொல்லும்போது விதி இருநூத்தி எண்பது, விதி இருநூத்தி எண்பதை ஃபாலோ பண்ணி ஒவ்வொரு ஐந்தாண்டுக்கு ஒரு முறை நிதி ஆணையத்தை யார் மாற்றி அமைக்குதுன்னு பார்த்தோன்னா குடியரசுத் தலைவர் மாற்றி அமைப்பார். குடியரசுத் தலைவரே மாற்றி அமைப்பாரு. அவருடைய தலைவர் யார் பாருங்க, இப்ப பிரசன்ட் தலைவர் பார்த்தோன்னா அரவிந்த் பனக்காரியா. ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் தலைவர் யார் அப்படின்னு சொல்லும்போது ஆசிய கிரிக்கெட் கவுன்சில், சரியா? ஏசிய கிரிக்கெட் கவுன்சில் ஏசிசி, சரியா? இவருடைய கிரிக்கெட் கவுன்சில் தலைவர் யாருன்னு பார்த்தோன்னா மோசின் நக்வி. இவர் வந்து பார்த்தோன்னா பாகிஸ்தானுடைய மினிஸ்டர், சரியா? இப்ப எல்லாருக்குமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஆசிய கோப்பை நடைபெற்றது. அதுல வந்து இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு டீம் என்ன பண்ணுச்சு, ஃபைனலுக்கு போனாங்க. பாகிஸ்தானை தோற்கடித்து விட்டு இந்தியா என்ன பண்ணாங்க, வெற்றி வகை சூடினாங்க. ஸோ இதுல வந்து ஆஹ் பாகிஸ்தானுடைய அமைச்சர் மோசின் நக்வின்றதால அவருடைய கையில நாங்க கப்பு வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய தரப்பு என்ன பண்ணாங்க, மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. ஸோ அதனால இது ஒரு மாதிரி இஷ்யூஸாவே போயிட்டு இருக்குது. உங்க எல்லாருக்குமே தெரியும், ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் தலைவர்னு பார்த்தோன்னா Mohsin Naqvi is belongs to Pakistan, சரிங்களா? ஓகே, அடுத்து இருபத்தி மூணாவது சட்ட ஆணைய தலைவர் யார்? இருபத்தி மூணாவது சட்ட ஆணைய தலைவர்னு சொல்லும்போது தினேஷ் மகேஸ்வரி. தினேஷ் மகேஸ்வரி அவர்கள் தான் பார்த்தோன்னா இருபத்தி மூணாவது சட்ட ஆணைய தலைவர் இருக்காங்க. லோக் ஆயுக்தாவின் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா பி ராஜமாணிக்கம். பி ராஜமாணிக்கம். ஸோ தமிழ்நாட்டுல இதுக்கு முன்னாடி யார் இருந்ததுன்னு பார்த்தோன்னா பி தேவதாஸ். பி தேவதாஸ் இருந்தாரு. ஸோ இவங்க எல்லாரும் பார்த்தோன்னா நீதிபதி, இவங்க வந்து ஜட்ஜா தான் இருப்பாங்க. அவங்க தான் வந்து இந்த லோக் ஆயுக்தாவின் தலைவராக இருப்பாங்க. இந்த லோக் ஆயுக்தா அப்படின்னு சொல்லும்போது இப்போ சட்டம் ஒழுங்கு இது மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய பதவியில் இருக்கவங்க வந்து ஏதாவது ஊழல் பண்றாங்க அப்படின்னா அந்த ஊழல் குற்றங்கள் இருந்து தடுப்பதற்கு ஏற்படுத்தப்பட்ட அமைப்பே லோக் ஆயுக்தா. அதோட தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா பி ராஜமாணிக்கம் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. டெல்லியின் ஒன்பதாவது முதல்வர் யார்? சரியா, புது டெல்லியோட ஒன்பதாவது சீஃப் மினிஸ்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேகா குப்தா அவர்கள். ரேகா குப்தா அவர்கள், சரியா? ஸோ இதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லும் போது யார் இருந்தது? அரவிந்த் கெஜ்ரிவால் இருந்தார், சரிங்களா? ஸோ அவர் தான் இருந்தார். இவங்க ஒன்பதாவது முதல்வராக ரேகா குப்தா அவர்கள் பதவி வச்சிருக்காங்க. அணுசக்தி ஆணைய தலைவர் யார்? ஸோ அணுசக்தி துறையின் முதல் தந்தைன்னு சொல்லும்போது ஹோமி ஜஹாங்கீர் பாபா. இப்ப பிரசன்ட் பார்த்தோன்னா அஜித் குமார் மொஹந்தி. அஜித் குமார் மொஹந்தி அவர் தான் இருக்காரு. அடுத்து ரா உளவு அமைப்பின் புதிய தலைவர் யாருன்னு பார்த்தோன்னா பார்க் ஜெயின். ரா அப்படின்றது இந்த ரா, சரியா? ரா உளவு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த உளவு பிரிவு அவருடைய புதிய தலைவர் பார்த்தோன்னா பராக் ஜெயின், சரிங்களா? அடுத்து இந்தியாவின் முதல் முறையாக விமானங்களில் வைஃபை சேவை வழங்கப்பட்டது எந்த விமானம் வழங்கப்பட்டனா ஏர் இந்தியா நிறுவனம். ஏர் இந்தியா நிறுவனம் வந்து வழங்கினாங்க, சரிங்களா? ஸோ ரயில்வே ஸ்டேஷன்ல வைஃபை அப்படின்னா பெங்களூர். இந்தியாவிலேயே முதல் முதல் விமான ரயில்வே நிலையத்துல ரயில்வே நிலையத்துக்கு வைஃபை வசதி செய்யப்பட்டது அப்படின்னா பெங்களூரு. இது விமான நிலையத்துல விமானத்துக்குள்ள அப்படின்னு சொல்லும்போது ஏர் இந்தியா நிறுவனம் தானே அப்படின்னாங்க. ஏர்போர்ட்டுக்குள்ளேயே பார்த்தோன்னா ஸோ இவங்க வந்து வைஃபை ஃபெசிலிட்டியே கொடுத்துருக்காங்க பிளைட்லேயே. சுதந்திர இந்தியாவில் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்திய முதல் மாநிலம் எது அப்படின்னா உத்தரகாண்ட் தான் கொடுத்தாங்க. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உத்தரகாண்ட் பொது சிவில் சட்டம் சிஐஏ அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ இது வந்து பார்த்தோன்னா எடுத்துட்டாங்க. இந்த சிவில் சட்டம் வந்து பார்த்தோன்னா மொத்தமா ஒன்பது முறை திருத்திக்கிறாங்க. சிவில் சட்டத்தை ஒன்பது முறை திருத்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சுல சிவில் சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க, சரிங்களா? குடியுரிமை சட்டம், அதான் சிவில் ஆக்ட் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? சிவில் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அப்படின்றத கவர் பண்ணியிருப்பாங்க. இது சுதந்திர இந்தியாவில் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்திய முதல் மாநிலம் உத்தரகாண்ட் ஜனவரி இருபத்தஞ்சுல தான் பண்ணியிருப்பாங்க.
இஸ்ரோவின் தலைவர் யார்? இஸ்ரோவின் தலைவராக பதினோராவது தலைவர், இஸ்ரோவின் பதினோராவது தலைவராக, சரியா, ஒன்பதாவது தலைவராக கே சிவன் இருந்தார், கைலாஷ் சிவன். பத்தாவது தலைவராக சோம்நாத் இருந்தார். பதினோராவது தலைவராக வி நாராயணன் ஜனவரி மாசம் பதினாலாம் தேதி தான் இவரும் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருப்பாரு. சரியா? ஸோ பொங்கல் அப்பதான் இவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க. அடுத்து இஸ்ரோவின் திரவ உந்து அமைப்பு மையத்தை இயக்குனர் யார்? திரவ உந்து அமைப்பு அப்படின்னு சொல்லும் போது இப்போ திரவ எரிபொருள், திட எரிபொருள் யூஸ் பண்ணுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி அந்த திரவ உந்து அமைப்பு தலைவராக எம் மோகன் அவர்கள் இருக்காரு. மாநில எஸ்சி எஸ்டி ஆணைய துணைத் தலைவர் யார்? எஸ்சி எஸ்டி ஆணைய துணைத் தலைவர் சொல்லும்போது இமயம் அவர்கள் இருக்காங்க. பிரதமர் மோடியின் இரண்டாவது முதன்மை செயலர் யாருன்னு பார்த்தோம்னா சக்தி காந்ததாஸ், முன்னாள் ஆர்பிஐ ஆளுநர், முன்னாள் ஆர்பிஐயோட ஆளுநர் அவர் தான் ரெண்டாவது முதன்மை செயலராக இருக்காரு. சரியா? ஆலோசனை வழங்குறதுக்கு இருப்பாங்க. உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தின் தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா ஆர் பாலகிருஷ்ணன். ஆர் பாலகிருஷ்ணன் இவர் தான் உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தின் தலைவராக இருக்காரு. சரிங்களா? ஓகே. அடுத்து ரத்தன் டாடா அறக்கட்டளையின் தலைவர் யார்? சரி, எல்லாருக்குமே தெரியும், டாடா நிறுவனம் இந்தியாவில மிகப்பெரிய நிறுவனம். அது வந்து ஒரு ட்ரஸ்டா ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அந்த ட்ரஸ்ட்ல இருந்து நிறைய குழந்தைகளுக்கு கல்வி வசதிகளையும் மாநிலங்களுக்கு தேவையான வசதிகளையும் ஸோ நிறைய ஏற்படுத்தி கொடுக்குற முக்கியமான நிறுவனம் தான் டாடா நிறுவனம். அதோடைய அந்த அறக்கட்டளை இருக்கிற ட்ரஸ்டோட தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா என் சந்திரசேகர், என் சந்திரசேகரன் அவர்கள் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து மத்திய அரசின் தலைமை பொருளாதார ஆலோசகர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா வி அனந்த நாகேஸ்வரன். சரியா? இது முன்னாடி தோவல்ஸ் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார், தோவல்ஸ் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரு. ஸோ இவர் வந்து பார்த்தோன்னா இப்போ வி அனந்த நாகேஸ்வரன் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. அடுத்து பின்வரும் எந்த துறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை சீர்திருத்த ஆண்டாக கடைபிடிக்க முடிவு செய்துள்ளது அப்படின்னா பாதுகாப்புத்துறை. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லும்போது இது வந்து சீர்திருத்த ஆண்டாக ரெனைசன்ஸ் ரெஃபர்மேஷன் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது பாதுகாப்புத்துறை தான். ஏன்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் ஏற்படுறது குறித்து முக்கியமான சீனை எடுத்திருப்பாங்க. அடுத்து ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கேரளா மாநிலத்தின் புதிய ஆளுநராக பதவியேற்று யாருன்னு பார்த்தா ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேக்கர். ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேக்கர் இவர் தான் வந்து நம்ம கேரளாவுடைய புதிய ஆளுநர். சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. அடுத்து சமீபத்தில் பிரதமர் பதவி ராஜினாமா செய்த ஜஸ்டின் ட்ரூடோ, ஜஸ்டின் ரூட்டோ எந்த நாட்டை சார்ந்தவர்? ஜஸ்டின் ரூட்டோ, சரியா? ஸோ ஜஸ்டின் ரூட்டோ எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படின்னு பார்த்தோம்னா கனடா நாடு. அவர் வந்து கனடா நாட்டை சார்ந்தவர். இப்ப கனடாவுடைய பிரசன்ட் அட் பிரசன்ட் யாரு இருக்கான்னு பார்த்தோம்னா மார்க் கார்னோ தான் பார்த்தீங்கன்னா பிரசன்ட் பிரதமராக இருக்காங்க. எலெக்ஷன் ராஜினாமா பண்ணிட்டு மோடி எலெக்ஷன் வச்சாங்க, அதுல வந்து மார்க் கார்னோ வின் பண்ணிருக்காங்க. அடுத்த கொஸ்டின், இஸ்ரோவின் பதினோராவது தலைவர் ஆல்ரெடி பார்த்தோம் நம்ம, வி நாராயண். இந்தியாவின் முதல் பெண் மத்திய சட்ட செயலாளர் சொல்லும்போது அஞ்சுருதி ராணா. அஞ்சுருதி ராணா முதல் பெண் மத்திய சட்ட செயலாளர் அஞ்சுருதி ராணா அவர்கள். சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியின் முதல் பெண் தலைவர். சரியா? இன்டர்நேஷனலுடைய ஒலிம்பிக் கமிட்டியோட ஃபர்ஸ்ட் உமன் லீடர் யாருன்னு பார்த்தோன்னா கிறிஸ்டி கவன்ட்ரி. கிறிஸ்டி கவன்ட்ரி அவர்கள் தான் இருக்காங்க.
பிரிட்டன் உளவு அமைப்பின் முதல் பெண் தலைவர் சொல்லும்போது பிளைஸ் மீட்டர் வெளி, பிளைஸ் மீட்டர் வெளி. இந்திய கடற்படையின் முதல் பெண் போர் விமானி ஆஸ்தா புனியா, ஆஸ்தா புனியா. இவங்க வந்து பார்த்தோன்னா கடற்படையோட முதல் போர் விமானி, முதல் பெண் போர் விமானி என்ற பெருமைக்குரிய பார்த்தோன்னா ஆஸ்தா புனியா அவர்கள் தான் இருக்காங்க. ரயில்வே பாதுகாப்பு படையின் முதல் பெண் தலைமை இயக்குனர், ரயில்வே பாதுகாப்பு படையின் முதல் பெண் தலைமை இயக்குனர் சொல்லும்போது சோனாலி மிஸ்ரா, சோனாலி மிஸ்ரா அவர்கள் இருக்காங்க. அதே மாதிரி தாட்கோ, சரியா? இப்போ தாட்கோ ஆபீஸ் இருக்குல்ல, சேலரி போறது இது பண்றது எல்லாமே தாட்கோ ஆபீஸ் மூலியமா தான் இது பண்ண ப்ராசஸ் பண்ணுவாங்க. தாட்கோ தலைவராக நியமிக்கப்பட்டவர் சொல்லும்போது ட்ரெஷரிஸ் இருக்குல்ல, அதாவது தாட்கோ ஆபீஸ், அதுல என் இளையராஜா அவர்கள் தான் தற்போதைய தலைவராக இருக்காரு தமிழ்நாட்டு. எத்தனை வயதுக்கு உட்பட்ட பெண் குழந்தைகளை வன்கொடுமைக்கு உள்ளாக்கினால் மரண தண்டனை விதிக்கும் வகையில் சட்ட திருத்த மசோதா தமிழக பேரரசு சட்ட திருத்த மசோதா தமிழக பேரரசு தாக்கல் செய்யப்பட்டதுன்னா பன்னிரெண்டு வயது. இந்த போக்ஸ் ஆக்ட் கொண்டு வருவாங்கல்ல, P O C S O, prevention of child from sexual abuse. So இந்த போக்ஸ் ஆக்ட் இந்த போக்ஸ் ஆக்ட் ஜெனரலாக பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது நிரம்பாத ஆண் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு அளிப்பதற்காக உருவாக்கப்பட்ட சட்டம். அதுல தமிழ்நாட்டுல பன்னெண்டு வயசுக்கு இருக்கிற பொண்ணுங்களை, குழந்தைங்களை, சரி பொண்ணுன்னு சொல்ல முடியாது, குழந்தைகள், அந்த குழந்தைகளை யாரோ வன்புணர்ச்சி பண்ணி, செடியூஸ் பண்ணி, அபியூஸ் பண்ணி, ஸோ மிஸ்பிஹேவ் பண்ணி, பிசிக்கல் ஹராஸ்மெண்ட் ஏதாவது பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன பண்ணிருப்பாங்க, ஸோ காழ்ப்புணர்ச்சி காரணமாக ஏதாவது தவறாக நடந்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து மரண தண்டனை வந்து விதிக்கப்படும் அப்படின்றத சட்ட மசோதா நிறு நிறைவேற்றிருக்காங்க. தமிழகத்தின் தற்போதைய தலைமை தேர்தல் அதிகாரி யார் அப்படின்னு பார்த்தோன்னா அர்ச்சனா பட்நாயக் ஐஏஎஸ், அர்ச்சனா பட்நாயக் ஐஏஎஸ் அவர்கள். ஸோ இவங்க தான் தமிழ்நாட்டின் முதல் பெண் தலைமை தேர்தல் அதிகாரி, தமிழ்நாட்டின் முதல் பெண் தலைமை தேர்தல் அதிகாரியும் அவங்க தான். தேசிய மஞ்சள் வாரிய சங்கம் எங்கு நிறுவப்பட்டுள்ளது? தேசிய மஞ்சள் வாரியம், தேசிய மஞ்சள் வாரியம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நேஷனல் மஞ்சள் வாரியம் வந்து தெலுங்கானா நிறுவிருக்காங்க. தமிழ்நாட்டோடைய மஞ்சள் சந்தை அப்படின்னா ஈரோடு, தமிழ்நாட்டுடைய மஞ்சள் சந்தை அப்படின்னு பார்த்தோம்னா ஈரோட்ல கவர் பண்றாங்க. மத்திய ரிசர்வ் காவல் படை, மத்திய ரிசர்வ் காவல் படை தலைமை இயக்குநர் நியமிக்கப்பட்டவர்னா ஞானேந்திர பிரதாப் சிங், ஞானேந்திர பிரதாப் சிங். பிரதமர் நரேந்திர மோடியின் தனிச் செயலர் யாருன்னு பார்த்தோம்னா நிதி திவாரி, நிதி திவாரி அவங்க தான் பார்த்தோம்னா தனிச் செயலரா இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோகோ உலக போட்டி, சரியா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோகோ. ஸோ இதுல வந்து பார்த்தோன்னா ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்றாங்க அப்படின்னு பார்த்தோன்னா இந்தியா, சரியா? பாய்ஸ் டீமும் சரி, கேர்ள்ஸ் டீமும் சரி, நம்ம தான் வேர்ல்டு லெவலில் டீம் பண்ணினா உலகக்கோப்பை வேர்ல்டு லெவலில் நம்ம தான் வின் பண்ணியிருக்கோம் தமிழ்நாடு, இந்தியா. சமீபத்தில் அமெரிக்கா எந்த அமைப்பிலிருந்து விலகுவதாக அறிவித்தது? ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும், இப்போ ட்ரம்ப் இருக்கார்ல, ஸோ அவர் வந்து பார்த்தோன்னா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணாரு, நாங்கள் வந்து WHO, ஏன்னா இந்த பேண்டமிக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கோவிட் டைம்ல நீங்க பெருசா எங்களை ஹெல்ப் பண்ணலன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, WHO வந்து நாங்கள் விலகுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஜெனிவாவா, உலக சுகாதாரத்தின் தலைமையிடமும் ஜெனிவா. அங்கிருந்து அந்த அமைப்புல இருந்து என்ன பண்றாங்க, அமெரிக்கா வெளியே வந்து சொல்லிட்டாங்க. இந்தியாவின் முதல் கடல் மீது கண்ணாடி பாலம் எங்கு திறக்கப்பட்டது? ஸோ எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாட்டில் இருக்கிற கன்னியாகுமரியில தான். சரியா? விவேகானந்தர் பாறை டு கன்னியாகுமரியில இருக்கிற திருவள்ளுவர் சிலை ரெண்டையும் இணைக்கிற மாதிரி ஒரு பாலம் கட்டியிருந்தாங்க. இதுதான் இந்தியாவிலேயே முதல் கடல் பாலம், கண்ணாடி ஃபைபர் பாலம் கவர் பண்ணியிருப்பாங்க. இது முதல் கண்ணாடி பாலம் அப்படின்னு சொல்லி தந்தாங்க. இது வந்து கன்னியாகுமரியில தமிழ்நாட்டுல திறந்தாங்க. சரியா? அடுத்து இந்தியாவின் முதல் முதல் தயாரிக்கப்பட்ட அறுவை சிகிச்சை ரோபோ எங்கு அறிமுகப்படுத்தப்பட்டது? சரியா? ஸோ இந்தியாவிலேயே முதல் முதல் தயாரிக்கப்பட்ட அறுவை சிகிச்சை ரோபோ. சரியா? இப்போ ஆப்ரேஷன் பண்றதுக்காக ஹாஸ்பிட்டல் என்ன பண்றாங்க, டாக்டர்ஸ் பதிலா ரோபோ பயன்படுத்தி எங்கன்னு பார்த்தோன்னா மும்பைல எஸ்எஸ்ஐ மந்திரா அப்படின்ற ஒரு ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து இந்தியாவின் பணக்கார முதல்வர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா சந்திரபாபு நாயுடு. தொள்ளாயிரத்தி முப்பத்தொரு கோடி சொத்து வச்சிருக்காரு. ஸோ அவர் வந்து ஆந்திர பிரதேசோடைய சிஎம், ஆந்திர பிரதேசோடைய சீஃப் மினிஸ்டரா இருக்காரு. யுஐடிஏயின் தலைமை செயல் அதிகாரியாக நியமிக்கப்பட்டவர் யார்? இந்த யுஐடிஏ அப்படின்னா ஆதார் சிஸ்டம். சரியா? ஆதார் சிஸ்டத்தோட செயல் அதிகாரி அப்படின்னு பார்த்தோம்னா புவனேஷ்குமார். புவனேஷ்குமார் தான் இந்த ஆதார் செக்ஷனோட செயல் அதிகாரியா இருக்காரு. பசுமை ஜிடிபி மாதிரி ஏற்றுக்கொண்ட முதல் மாநிலம் அப்படின்னா சத்தீஸ்கர். பசுமை ஜிடிபி, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், பசுமை உள்நாட்டு உற்பத்தி மாதிரி ஏற்றுக்கொண்ட முதல் மாநிலம் சத்தீஸ்கர். மனமித்ரா சேவை எந்த மாநிலம் தொடங்கியுள்ளது? ஆந்திர பிரதேஷ் அப்படின்னு பார்த்தோம்னா மனமித்ரா அப்படின்ற சேவை தொடங்கியிருக்காங்க. ஐக்கிய நாடுகள் பொது சபையின் தலைவர் அப்படின்னு சொல்லும் போது ஸோ நிதி திவாரி கிடையாது. ஸோ இவர் வந்து ஆஹ் நம்ம மோடியோட பர்சனல் செக்ரட்டரி தான் வந்து செயலாளர் தான் நிதி திவாரி. இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தோன்னா ஆண்டனியோ குட்ரஸ். ஆண்டனியோ குட்ரஸ் இவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செப்டம்பர் வரைக்கும் பதவியில் இருப்பாரு. பழங்குடியினர் நலவாரியத்தின் தலைவர். பழங்குடியினர் நலவாரியத்தின் தலைவர்னு சொல்லும் போது கா கனிமொழி. சரியா? எம்பி இருக்காங்கல்ல, அவங்க தான் கலைஞருடைய மகள் கருணாநிதி அவர்கள் தான் கனிமொழி, அவங்க தான் பழங்குடி நலவாரியத்தின் தலைவராக இருக்காங்க. அடுத்து பிரிக்ஸ் வங்கியில் புதிய உறுப்பினராக இணைந்த நாடு எதுன்னு பார்த்தோம்னா கொலம்பியா, உஸ்பெகிஸ்தான். இது பிரிக்ஸோட பேங்க், பிரிக்ஸ் பேங்க்ல நியூ உறுப்பினராக சேர்ந்து பார்த்தோம்னா கொலம்பியாவும் உஸ்பெகிஸ்தானும் சேர்ந்திருக்காங்க. ஓகே, பிரிக்ஸ் அப்படின்னு சொல்லும்போது பிரிக் என்ற அமைப்பு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஆரம்பிக்கப்பட்டது. பிரிக் என்ற அமைப்பு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஃபார்ம் பண்ணிருக்காங்க. பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல. அதுக்கப்புறம் பார்த்தா ரெண்டாயிரத்தி பத்துல சவுத் ஆப்பிரிக்கா உள்ள வந்துச்சு, பிரிக்ஸ் அப்படின்னு மாறிச்சு. Brazil, Russia, India, China first, South Africa சேர்ந்து பிரிக்ஸ் அப்படின்ற அமைப்பு இருந்தது. பிரிக்ஸின் தலைமையிடமாக ஷாங்காய் சீனா, ஷாங்காய் சீனா வந்து காணப்படுறது. ஸோ இதுல இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு ஐந்து ஆறு நாடுகள் கோரிக்கை வச்சிருந்தாங்க. அதுல மொத்தம் ஒரு அஞ்சு நாடு சேர்ந்துருக்காங்க. இப்போ Egypt, Ethiopia, Iran, United Arab Arabian Emirates, so அதே மாதிரி பார்த்தோம்னா Indonesia, United Arabian Emirates, Indonesia. மொத்தமா பார்த்தோம்னா இந்த ஐந்து நாடுகள் புதுசாக சேர்ந்து அட் பர்சன்ட்ல பார்த்தோம்னா பத்து நாடுகள். அட் பர்சன்ட்ல பத்து கண்ட்ரி வந்து என்ன பண்றாங்க, பிரிக்ஸ்ல இருக்குது. பிரிக்ஸ் பேங்க் இல்ல, பிரிக்ஸ்ல பிரிக்ஸ் பேங்க்ல புதுசா சேர்ந்த நாடு பார்த்தோம்னா கொலம்பியாவும் உஸ்பெகிஸ்தானும் ஆட் ஆயிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தில் அனுமதிக்கப்பட்ட நீதிபதிகள் எண்ணிக்கை சரியா எழுபத்தஞ்சு நீதிபதி, எழுபத்தஞ்சு ஜட்ஜஸ் வந்து இருப்பாங்க. இந்த ஜட்ஜஸை நீதி எண்ணிக்கை வந்து தீர்மானிக்கக்கூடிய அமைப்பு யாருன்னு பார்த்தோம்னா இந்திய குடியரசுத் தலைவர். இந்திய குடியரசுத் தலைவர் தான் முடிவு பண்ணுவாரு. ஒரு மாநில உயர்நீதிமன்றமோ அல்லது தேசிய உச்ச நீதிமன்றமோ எத்தனை நீதிபதி இருக்கலாம், எத்தனை தலைமை நீதிபதி இருக்கலாம், பிற நீதிபதி எவ்வளவு இருக்கலாம்ன்றதை முடிவு பண்ணக்கூடிய அதிகாரம் குடியரசுத் தலைவர்கிட்ட தான் இருக்கு. சரிங்களா?
இந்திய குத்துச்சண்டை சம்மேளனத்தின் புதிய தலைவர்னா அஜய் சிங். இந்திய குத்துச்சண்டை ரெஸ்லிங் ரெஸ்லிங் அசோசியேஷனோட புதிய தலைவர் யாருன்னு பார்த்தோன்னா அஜய் சிங். சர்வதேச ஒலிம்பிக் கவுன்சிலின் முதல் பெண் தலைவராக பொறுப்பேற்க உள்ள கிறிஸ்டி எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படின்னா ஜிம்பாப்வே. சரி, அவங்க வந்து ஜிம்பாப்வே நாட்டை சார்ந்தவர்கள். சமீபத்தில் இருபத்தி ஆறாவது நவரத்னா அந்தஸ்தை பெற்ற நிறுவனம் எது அப்படின்னா ஐஆர்எஃப்சி. ஸோ இந்த நிறுவனம் தான் இப்போ நவரத்னா அப்படின்ற அந்தஸ்தை கவர் பண்ணியிருப்பாங்க. சரியா? நவரத்னா அப்படின்னா ஒன்பது அம்ச கோரிக்கையை வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா நவரத்னா, மினி ரத்னா, பாரத ரத்னா அந்த மாதிரி கவர் பண்ணியிருப்பாங்க. இதுல நவரத்னா கான்செப்ட். தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணையத்தின் தலைவர் யார் அப்படின்னா ஏ எஸ் குமாரி. தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணையம், சரியா? தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணையத்தின் தலைவர் அப்படின்னு சொல்லும்போது ஏ எஸ் குமாரி அவர்கள் இருக்காங்க. சமீபத்தில் நிலவில் தரையிறங்கிய தனியார் நிறுவனத்தின் இரண்டாவது விண்கலம் எதுனா blue ghost. Blue ghost. So இதுதான் பார்த்தோன்னா செகண்ட் நிறுவனமா கவர் பண்ணியிருப்பாங்க, ப்ளூ கோஸ்ட். ஓகே, அடுத்து சமீபத்தில் பூமிக்கு திரும்பிய சுனிதா வில்லியம்ஸ் எத்தனை நாட்கள் சர்வதேச விண்வெளியில் தங்கியிருந்தார்? நம்ம போனது வந்து பார்த்தோன்னா இருநூத்தி எண்பத்தி நாலு இருந்தாங்க. உங்களுடைய பிளான் ஒன்பது நாள்ல திரும்புறதுதான் பிளான். ஒன்பது நாட்கள்ல திரும்பி வர்றதா தான் பிளானு. ஆனா அவங்க இருநூத்தி எண்பத்தாறு நாட்களுக்கு கழிச்சு தான் ரிட்டர்ன் வந்திருப்பாங்க. மூன்றாவது மகளிர் premier league T twenty cricket தொடரில் சாம்பியன் பட்டம் வென்ற மீதி, சரியா? ஒன்றும் இல்லை, ஐபிஎல். சரியா? மூன்றாவது மகளிர் பிரீமியர் லீக் லீக் போட்டின்னு சொல்லியிருப்பாங்க, ஐபிஎல் விமன்ஸ். சரியா? விமன் ஐபிஎல் வந்து பார்த்தோன்னா சாம்பியன் பட்டம் வென்ற அணி வந்து பார்த்தோன்னா மும்பை இந்தியன்ஸ். எம்ஐ டீம் தான் எம்ஐ உமன், எம்ஐ உமன் டீமை வின் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ரைசினா உரையாடல் மாநாடு எங்க நடைபெற்றது? புதுடெல்லி. ரைசினா மாநாடு எங்க நடைபெற்றுச்சுன்னா புதுடெல்லி நடைபெற்றது. உலக அளவில் வாகனம் ஓட்டுவதற்கு மிகவும் ஆபத்தான நாடுகள் பட்டியலில் முதலிடம் பிடித்த நாடு தென்னாப்பிரிக்கா. சரியா? சவுத் ஆப்பிரிக்கால தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்றத கவர் பண்ணிருக்காங்க. அடுத்து தமிழகத்தில் புதிதாக எத்தனை நகராட்சிகள் உருவாக்கப்பட்டுள்ளது? ஏழு. புதுசா வந்து பார்த்தோன்னா ஒரு ஏழு நகராட்சிகளை உருவாக்கியிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தோன்னா போங்கோ சாகர் கூட்டு ராணுவ பயிற்சி திட்டம் எந்த நாடுகளுக்கு இடையே நடைபெற்றதுன்னா இந்தியா மற்றும் பங்களாதேஷ். இந்தியா மற்றும் பங்களாதேஷ் போங்கோ சாகர். வயது வந்தோரில் ஹெச்ஐவி பாதிப்பு அதிகம் உள்ள மாநிலம் எது? சரியா? வயது வந்தோர் அப்படின்னா எயிட்டீன் பிளஸ் அப்படின்னு அர்த்தம். பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கவங்க வந்து எந்த நாட் எந்த மாநிலத்தை அதிகமா ஹெச்ஐவி இருக்குன்னு பார்த்தோன்னா மிசோரத்துல ஹெச்ஐவி பாசிட்டிவ் வந்து பார்த்தோன்னா அதிகமா இருக்குது. எந்த நோயை உலக சுகாதார நிறுவனம் அவசர நிலையாக அறிவித்தது அப்படின்னா மூளை அழற்சி. சரியா? மூளைச்சாவு இருக்குல்ல, மூளை அழற்சி, அதுதான் கவர் பண்ணிருக்காங்க, பிரெயின் டெட் கான்செப்ட். கனடாவிற்கான இந்தியாவின் புதிய தூதர் யார்? கனடா நாட்டிற்கான இந்தியாவின் புதிய தூதர் அப்படின்னு சொல்லும்போது தினேஷ் கே பட்நாயக், தினேஷ் கே பட்நாயக் அவர்கள் இருக்காங்க. ஆடி இந்தியாவின் பிராண்ட் அம்பாசிடர் யார்? சாரி, ஆடி கார் இருக்குல்ல, ஆடி கார் சிம்பிள் தெரியும். அது இந்த மாதிரி ஒரு அஞ்சு வட்டம் கவர் பண்ணிருப்பாங்களா? ஸோ இதுதான் ஆடி கார், இதுதான் ஆடி கார்ன சிம்பிள். இந்த ஆடி கார்ல வந்து பார்த்தோன்னா அவருடைய பிராண்ட் அம்பாசிடர் யாருன்னு பார்த்தோன்னா நீரஜ் சோப்ரா, இந்தியாவின் தங்க மகன். இந்தியாவின் தங்க மகன் ஈட்டி எறிதல்ல தடகள சாம்பியன்ஷிப் என்ற முதல் இந்தியர் என்ற பெருமைக்குரியவர் தான் பார்த்தோன்னா நீரஜ் சோப்ரா. அவர் தான் பிராண்ட் அம்பாசிடரா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
தமிழக அரசின் மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்குனர் யார்? சரியா, சுகந்தி ராஜகுமாரி. மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்குனர் அப்படின்னு சொல்லும் போது சுகந்தி ராஜகுமாரி அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. அடுத்து மணிப்பூர் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி யார் அப்படின்னு பார்த்தோம்னா எம் சுந்தர். எம் சுந்தர் அவர்கள் இருக்காங்க. Is belongs to Tamil Nadu, is belongs to Tamil Nadu. முப்படை தலைமை தளபதி யார் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த போஸ்டிங் வைக்கிற முதல் நபர் பிபின் ராவத். முதல் நபர் பிபின் ராவத். அவர் அன்பார்ச்சுனேட்லி என்ன பண்ணிருப்பாரு, இந்த ஊட்டி வெலிங்டனுக்கு வரும்போது அன்பார்ச்சுனேட்லி ஏர்கிராப்ட் ஆகி இறந்து போயிருப்பாரு. ஸோ அதனை தொடர்ந்து மனோஜ் பாண்டே அப்படின்னு ஒருத்தர் போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா அனில் சௌகான் அவர்கள் தான் பிரசன்ட் இருக்காது. சரியா, இப்போ மூணு தனித்தனியா வச்சிருப்பாங்க. ராணுவ தளபதி, கப்பல் படை தளபதி, விமானப்படை தளபதி. சரியா, இது மூணு. இது மூணு பேருக்கு சேர்த்தாப்புல ஒரு தளபதி அப்படின்றது இவர் தான் முப்படை தளபதி. முப்படைகளின் தளபதி அப்படின்னு சொல்லும்போது அனில் சௌகானை சொல்றாங்க. முப்படைகளின் தலைமை தளபதி. இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் புதிய தலைவர் யார் அப்படின்னு சொல்லும்போது மிதுன் மன்னாஸ். சரியா, பிசிசியோட புதிய தலைவர் அப்படின்னு சொல்லும்போது மிதுன் மன்னாஸ். ஸோ இதுக்கு முன்னாடி யார் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம ஸ்டூவர்ட் பின்னி, ஸ்டூவர்ட் பின்னி அவர்களுக்கு கொடுத்துருந்தாங்க. அடுத்து மணிப்பூர் மற்றும் நாகாலாந்து ஆளுநர் யார்? மணிப்பூருக்கும் நாகாலாந்துக்கும் ரெண்டு ஸ்டேட்டுக்கும், மணிப்பூர் மற்றும் நாகாலாந்து ரெண்டு ஸ்டேட்டோடைய கவர்னர் அப்படின்னு பார்த்தோன்னா அஜய்குமார் பல்வா. அஜய்குமார் பல்வா அவர் தான் வந்து இருக்காங்க. கேரளா மாநிலத்து ஆளுநர் ஆல்ரெடி பார்த்தோம் நம்ம, ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேக்கர் ஆல்ரெடி பார்த்தோம் இது. கரோனா தடுப்பூசி திட்டத்திற்காக அறிமுகம் செய்யப்பட்ட வலைதளம். சரியா, ஸோ வெப்சைட் எது அப்படின்னு பார்த்தோன்னா கோவின் அப்படின்றதா ஒரு வெப்சைட்டா இருக்குது. சமீபத்தில் எங்கு குடியரசுத் தலைவர் ஆட்சி அமுல்படுத்தப்பட்டது அப்படின்னா மணிப்பூர். சரியா, இந்தியாவிலேயே அதிக முறை குடியரசுத் தலைவர் ஆட்சி பட்டப்பட்ட மாநிலம் அப்படின்னா மணிப்பூர் தான். இந்தியாவில் முதல் முதலாக குடியரசுத் தலைவர் ஆட்சி அமுல்படுத்தப்பட்ட மாநிலம் பஞ்சாப், நைன்டீன் பிப்டி ஒன். முதல் முதலாக பஞ்சாப்ல தான் பண்ணியிருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுலேயே. ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் ஏற்றுக்கிட்டாங்க. ஏற்றுக்கொள்ளப்பட்டு முதல் குடியரசு ஆட்சி அறிமுகப்படுத்தப்பட்ட மாநிலம் பஞ்சாப் நைன்டீன் பிப்டி ஒன். கேரளா மற்றும் பஞ்சாப் ஒன்பது முறையும், மணிப்பூர் இப்ப பிரசன்ட்ல பதிமூணு முறை என்ன பண்ணுச்சு, குடியரசு ஆட்சி அமுல்படுத்தப்பட்ட மாநிலமாக மாறுகிறது. இந்திய நினைவு சின்னங்களில் பார்வையாளருக்கான நுழைவு கட்டணம் அதிக வருவாய் ஈட்டுவதில் முதலிடம் எது? இப்போ மோனோமெண்ட்ஸ் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்களே, இந்திய நினைவு சின்னம், அதுல அதிகமா வசூல் பண்ணுவாங்கல்ல, நிறைய பேர் இந்த இடத்த வந்து விசிட் பண்றாங்க, அது மூலியமா நிறைய இன்கம் கிடைக்குது அப்படின்னா தாஜ்மஹால். சரியா, தாஜ்மஹால் வந்து பார்த்தோன்னா யாருடைய காலகட்டத்தில் கட்டப்பட்டது? ஷாஜகான் காலத்துல கட்டப்பட்டதுதான் இந்த தாஜ்மஹால். சரிங்களா? அடுத்து கலைஞர் கைவினை திட்டத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்த நாள் எது அப்படின்னா பத்தொன்பது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. பத்தொன்பது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. சரியா, கலைஞர் கைவினை திட்டம். சரி, கைவினை பொருட்களுக்குள்ள அவங்களுக்கு மகளிர் அனைத்த டெவலப்மெண்ட்டை கொண்டு வரப்பட்ட ஸ்கீம் தான் இது. இது தொடங்கப்பட்ட நாள் பத்தொன்பது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. கல்வி நிறுவனங்களில் பயிலும் ஆறு லட்சம் மாணவர்களை தொழில் முனைவோராக்க தமிழகத்தில் செயல்படுத்தப்பட உள்ள திட்டம் இது. ஆறு லட்சம் மாணவர்களை தொழில் முனைவோராக்க செயல்படுத்தப்பட உள்ள திட்டம், கொண்டு வரப்பட்ட திட்டம் பார்த்தோன்னா நிமிர்ந்து நில் அப்படின்ற ஒரு புதிய ஸ்கீமை கொண்டுட்டு போறாங்க. ஒரு சிக்ஸ் லேக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா பிசினஸ் மேனா மாற்ற பிசினஸ் மேனா மாற்றக்கூடிய ஸ்கீம் ஒன்று கொண்டு வர போறாங்க. அதோடைய பெயர் வந்து பார்த்தோன்னா நிமிர்ந்து நில் அப்படின்றத கவர் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சிறந்த திருநங்கை விருது யாருக்கு வழங்கப்பட்டது? தேர்ட் ஜெண்டருக்கான best third gender award goes to Ponni and Revathi. Ponni and Revathi அப்படின்ற டிரான்ஸ்ஜெண்டர் கொடுத்துருக்காங்க. யுனெஸ்கோ உலக நினைவு பதிவேட்டில் சேர்க்கப்பட்டுள்ள இந்திய நூல்கள் எது அப்படின்னா பகவத்கீதை மற்றும் அர்த்த சாஸ்திரம். பகவத்கீதை மற்றும் அர்த்த சாஸ்திரம். ஸோ அதுதான் இப்போ இந்த ரெண்டு நூலை கவர் பண்ணியிருப்பாங்க. சரியா? யுனெஸ்கோ உலக நினைவு பதிவேடு அதுல சேர்க்க உள்ள இந்திய நூல்கள் அப்படின்னா இதுதான். சரியா? அடுத்து கலைஞர் நூற்றாண்டு நூலகம் எங்க அமைந்துள்ளது? மதுரை. எல்லாருக்குமே தெரியும், கலைஞர் நூற்றாண்டு நூலகம் மதுரை. இஸ்ரோவின் இரண்டாவது ராக்கெட் ஏவுதல் எங்கே அமைந்துள்ளது அப்படின்னா குலசேகரப்பட்டினம், தூத்துக்குடி, தமிழ்நாடு. குலசேகரப்பட்டினம், தூத்துக்குடி, தமிழ்நாடு. ஃபர்ஸ்ட் ஆல்ரெடி எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீ ஹரிகோட்டா, ஆந்திரா. ஸ்ரீ ஹரிகோட்டா, ஆந்திரா. இங்கதான் ஆல்ரெடி ஏவின்கிறாங்க, ஸ்ரீ ஹரிகோட்டா, ஆந்திர பிரதேஷ். சரியா? இப்ப என்னாச்சுன்னு பார்த்தோன்னா குலசேகரப்பட்டினம் தூத்துக்குடியில லான்ச் பண்ணி கட்டின்னுக்கிறாங்க. இரவு நேரங்களில் தனியாக பயணிக்கும் பெண்கள் பாதுகாப்பு அவசர உதவி எண். சரியா? பெண்கள் பாதுகாப்புன்னு அவசர உதவின்னா பத்து ஒன்பது ஒண்ணு நூத்தி எண்பத்தி ஒண்ணு. குழந்தைகள் கொடுப்பாங்களா சைல்டு ஹெல்ப்லைன், என்னை தொடாதே தொட்டால் ஒன் எயிட்டி ஒன் அப்படின்னு சொல்லுவாங்களா, போக்சோ ஆக்ட். அந்த மாதிரி கவர் பண்ணும்போது ஒன் எயிட்டி ஒன்னை கவர் பண்ணிருப்பாங்க. பெண்களுக்கு எதிராக பத்து ஒன்பது ஒன்று one zero nine one one eight one cover பண்ணிருப்பாங்க. ரயில் பெட்டிகள் தயாரிக்கும் தொழிற்சாலை எங்க உள்ளது? ரயில் பெட்டி, பெட்டினா பெரம்பூர், பெட்டி அப்படின்னா பெரம்பூர் அப்படின்னு கவர் பண்ணிருப்பாங்க. இன்ஜின் அப்படின்னா சித்தரஞ்சன், இன்ஜின் அப்படின்னா ரஞ்சன், இன்ஜன் ரஞ்சன் சித்தரஞ்சன். பெயர் அப்படின்னு சொல்லி பெட்டி பெரம்பூர், பெட்டி பெரம்பூர். கழுவேலி பறவைகள் சரணாலயம் எங்க அமைந்துள்ளது? கழுவேலி பறவைகள் சரணாலயம் அப்படின்னும் போது விழுப்புரம் மாவட்டத்தில் காணப்படுகிறது. கழுவேலி சரணாலயம் விழுப்புரம். இந்திய அளவில் சிறந்த பாரம்பரிய சுற்றுலா தலத்திற்கான விருதை பெற்ற மாநிலம் எதுனா தமிழ்நாடு, கீழடி. தமிழ்நாட்டுல கீழடி, மதுரை. சரியா? சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் மதுரை அப்படின்னு கவர் பண்ணிருப்பாங்க. சரிங்களா? மதுரைக்கு அருகில் உள்ள கீழடி சிவகங்கைன்னு கவர் பண்ணிருப்பாங்க. இந்திய அளவில் சிறந்த பாரம்பரிய சுற்றுலா தலத்திற்கான விருதை பெற்ற மாநிலம் தமிழ்நாடு. ஏன்னா சிறந்த பாரம்பரிய சுற்றுலா, பாரம்பரிய சுற்றுலா தலம். தற்போது உள்ள செம்மொழிகள் எண்ணிக்கைனா பதினொன்னு. சரியா? ஆல்ரெடி ஆறு இருந்தது, பிளஸ் அஞ்சு மொழி இந்த வருஷம் சேர்த்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர்ல, மொத்தம் பதினோரு மொழி. ஆர்பிஐ ஆளுநர் நியமிக்கப்பட்டவர் யாருன்னா சஞ்சய் மல்கோத்ரா. ஆல்ரெடி பார்த்ததுதான் இது. கலைஞர் பல்கலைக்கழகம் எங்க நிறுவப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது அப்படின்னா கும்பகோணம். ஸோ இது வந்து கும்பகோணத்துல தான் அவன் கலைஞர் கருணாநிதி யூனிவர்சிட்டி வைக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. தமிழக அரசு சார்பில் காவலர் தினமாக கொண்டாடப்படும் நாள் தமிழ்நாட்டோடைய TNUSRB இருக்குல்ல, போலீஸ் டே எப்போ கொண்டாடா செப்டம்பர் சிக்ஸ், செப்டம்பர் சிக்ஸ் இதுதான் பார்த்தோன்னா போலீஸ் டேவை செலிப்ரேட் பண்றாங்க. இந்தியா மற்றும் ரஷ்யா இடையே நடைபெற்ற கூட்டு கடற்படை கூட்டு கடற்படை போர் பயிற்சி அப்படின்னா இந்திரா அப்படின்ற பெயர்ல வச்சாங்க. இந்திரா அப்படின்ற பெயர்ல வந்து வச்சிருக்காங்க. சரிங்களா? So all the best students. So part two வந்து பார்த்தோன்னா அடுத்த அடுத்த கிளாஸ்ல பார்ட் டூ வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கொடுக்குறோம். அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் இப்போ நம்ம பார்த்த எல்லாமே நியமனங்கள் அப்படின்னு எடுக்கலாம். ஸோ யார் யார் எந்தெந்த நியமனங்கள் வச்சுக்கான்ற பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அடுத்து ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாகவும் அப்பாயின்மெண்ட்ஸ்ல முக்கியமான கான்செப்டும் பாரத ரத்னா, பத்மா விருதுகள், பத்மா விபூஷன். ஸோ அதே மாதிரி இந்த திருக்குறள் டேஸ் பண்றது, அதே மாதிரி முதல்வருடைய திட்டங்கள், முதல்வருடைய திட்டங்கள் வந்து என்ன பண்ணலாம் அடுத்தடுத்த கிளாஸ்ல ஸோ பார்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் ஸோ குயிக்காக தான் ஸ்பீடாக தான் நடத்தியிருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து டைம் கம்மியாக இருக்குது, கொஞ்ச நேரத்தில் யூட்டிலைஸ் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு தான் கட கட கடன்னு நடத்தியிருக்கேன். ஸோ இதை அப்படியே ஒரு கிளாஸ் பார்த்துட்டே வாங்க. இதுலேருந்து கொஸ்டின் பாசிபிள். ஸோ அடுத்த பார்ட்டில் வெயிட் பண்ணிட்டு இருங்க. ஸோ இன்னொரு பார்ட்டோட இன்னொரு கான்செப்டோட அடுத்தடுத்த கிளாஸ்ல உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள், பயணிப்போம் Vetri Thamizhan I P S அகாடமியுடன். நன்றி, வணக்கம்.